الله أكبر الله أكبر.
நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த மசூதியில் தொழுகைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த வழியாக வந்த முஸ்லிம் ஒருவர் கைவிடப்பட்ட அந்த மசூதியில் தொழுகை நடத்த அனுமதி கேட்டது தற்செயலாகவே நடந்தது. தொழுகை நடப்பதை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறார் மசூதியின் பராமரிப்பாளரான கீதா குமாரி. பீகார் மாநிலத்தில் உள்ள இந்த கர்பாஹியா கிராமத்தில் பல ஆண்டுகளாக ஒரு முஸ்லிம் கூட இல்லை. இதனால் இங்குள்ள மசூதி ஆட்கள் நடமாட்டமின்றி பாழடைந்து காணப்படுகிறது. பீகார் தலைநகர் பாட்னாவிலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் அமைந்துள்ளது. இந்த மசூதியில் தொழுகைக்கான அழைப்பை கொடுக்கவோ தொழுகை நடத்தவோ யாரும் இல்லை. இருப்பினும் மசூதியின் அருகில் வசிக்கும் கீதா குமாரி மற்றும் அவரது சகோதரர் கௌசல் கிஷோரும் மசூதியை பராமரிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர்.
ये विचार तो बरसों से था
பல ஆண்டுகளாக எங்கள் மனதில் இந்த எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு அதற்கான வழியை ஏற்படுத்தியது. நானும் என் சகோதரரும் மசூதியை பார்த்தபோது அதன் நிலை மிகவும் பரிதாபகரமாகவே இருந்தது. இனியும் தாமதிக்காமல் மசூதியை நாம் ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என மசூதியை மீண்டும் கட்டியெழுப்பும் பணியை முழுவீச்சில் தொடங்கினோம்.
और उसी के बाद इसका निर्माण कार्य शुरू हुआ।
பாழடைந்த இந்த மசூதி மாடுகள் மற்றும் எருமைகளுக்கான கொட்டகையாக மாறியிருந்தது. பின்னர் கீதாவும் கௌசலும் இணைந்து அதை சரி செய்தனர். எனினும் அந்த மசூதி ஏக்கத்துடன் தற்போது காத்திருப்பது அதன் இறை நம்பிக்கையாளர்களுக்காக.
कि मुझे वो मस्जिद एक खास धर्म की जगह से ज़्यादा लगता था कि अपने घर का एक हिस्सा है।
இந்த மசூதியை குறிப்பிட்ட மதத்தின் வழிபாட்டு தலமாக மட்டும் நான் பார்க்கவில்லை. என்னை பொறுத்தவரை அது என் வீட்டின் ஒரு அங்கம்.
तो जैसे अपने घर का कोई एक कोना,
என் வீட்டின் சுவர் சிதைய தொடங்கினால் அது என் மனதை எந்த அளவு பாதிப்புக்குள்ளாக்குமோ அதே அளவு பாதிப்பை தான் மசூதியும் என்னுள் ஏற்படுத்தியது.
कोने की दीवार गिरने लगे तो दर्द होता, तो ऐसा ही दर्द होता था।
கர்பாகியா கிராமத்திலிருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மரி கிராமத்தில் அஜய் பாஸ்வான் அவசர அவசரமாக இந்து கடவுளுக்கு பூஜையை செய்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் இது தொழுகைக்கான நேரம். மசூதிக்கு சென்று அசானை ஒழிக்க வைக்கும் அவசரத்தில் பாஸ்வான் இருக்கிறார். சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையான இந்த மசூதி தற்போது இந்த கிராமத்தில் ஒரு முஸ்லிம் கூட இல்லாததால் வெறிச்சோடி போய் கிடக்கிறது. அஜய் பாஸ்வானுக்கு அசான் சொல்ல தெரியாது. எனினும் அவர் சந்தையில் ஒரு சிப்பை வாங்கி அதை தொழுகை நேரங்களில் ஒலிக்கச் செய்கிறார்.
ये प्रोग्राम एक बार एक हो गया, हम तीन दोस्त थे, ठीक है, तो ये रास्ते से आ रहे थे, आए तीनों मिलके, तीनों मिलके आए तो बैठे बात कर हुआ कि जो फर्श देख रहे हैं तो बहुत जंगल था, तीनों मिलकर साफ करने लगे।
உண்மையில் இவையெல்லாம் திடீரென்று நடந்தவை. நாங்கள் மூவரும் நண்பர்கள். ஒரு நாள் இந்த வழியாக சென்றபோது இந்த மசூதியை பார்க்க நேரிட்டது. உள்ளே சென்று பார்த்ததும் இதை சரி செய்ய யோசித்தோம். நீங்கள் இப்போது பார்க்கும் இந்த தரைப்பகுதி முழுவதும் செடிகள் மற்றும் புதர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது.
साफ करते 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 मतलब सोचे नहीं ऐसा नहीं, फर्श के बनाया जाए।
முதலில் அதை தூய்மைப்படுத்தினோம். சுத்தம் செய்து கொண்டிருந்த போதே தரையையும் சீரமைக்கலாமே என்ற எண்ணம் தோன்றியது. தரையையும் சரி செய்தோம்.
फर्श के बना दिए, फर्श के बनाते बनाते फिर सोचे नहीं, इसमें सांझ बत्ती अब अगरबत्ती धुआं मिलावे तो जरा अच्छा और वहाँ से मतलब हम लोग का मोह चेंज होते चला गया।
பின்னர் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி சாம்பிராணி போட்டால் நன்றாக இருக்கும் என நினைத்தோம். அந்த தருணத்திலிருந்து மசூதி சார்ந்த எங்கள் பிணைப்பு படிப்படியாக உயர்ந்து கொண்டே போனது. இறுதியாக ஒரு மைக்கையும் ஒலிபெருக்கியையும் வாங்கி அழைப்பொலி கொடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என முடிவு செய்தோம்.
फिर सोचे नहीं माइक लाओ और एगो मशीन लाओ, अनजान देना शुरू कर दो।
இன்று இந்த மசூதியில் தொழுகையை வழிநடத்த இமாம் இல்லை. தொழுகைக்கு அழைப்பு விடுக்க முஸ்லிம்களும் இல்லை. தொழுகைக்காக எவரேனும் வருவார்கள் என்ற நம்பிக்கையும் இங்கு இல்லை. எஞ்சியிருப்பது எல்லாம் ஒரு காலத்தில் இங்கே முஸ்லிம்களால் தொழுகைகள் நடந்தன என்ற இனிமையான நினைவுகள் மட்டுமே. இந்த நினைவுகள் எல்லாம் மசூதிக்கு அருகில் வாழும் இந்து மக்களின் உள்ளங்களில் அழியாத சுவடுகளாக பதிந்திருக்கின்றன.
टाइम घटता बढ़ता है
காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதற்கேற்ப தினமும் ஐந்து வேளை தொழுகைக்கான அழைப்பு மட்டும் தொடர்ந்து ஒலிக்கிறது.
नमाज तो होता है मुस्लिम के यहाँ
இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்கள் ஒருவேளை இங்கு இருந்தால் அந்த புனிதமான தொழுகையும் இங்கு நிகழும்.
नमाजी रहेगा तब ना।
அந்த கிராம மக்கள் மசூதியின் மீது அளவற்ற மரியாதையும் மதிப்பும் வைத்துள்ளனர். கிராமத்தில் எந்த ஒரு திருமண ஊர்வலமோ கொண்டாட்டமோ தொடங்கும் முன்பு இந்த மசூதிக்கு சென்று மரியாதை செலுத்தி ஆசி பெறுவதை இம்மக்கள் மரபாக வைத்துள்ளனர்.
एक ऐसे वक्त जब
ஒரு காலத்தில் இந்த கிராமங்களின் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டோர் முஸ்லிம்களாக இருந்தனர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பிரிவினை, அதைத் தொடர்ந்து நடந்த கலவரங்களுக்கு பிறகு முஸ்லிம்கள் இங்கிருந்து சென்று விட்டனர். இங்கு கைவிடப்பட்ட நிலையில் உள்ள மசூதிகளுக்கு இந்து மக்கள் பாதுகாவலர்களாக மாறியுள்ளனர். மக்களை பொறுத்தவரை இது வெறும் கட்டிடம் மட்டுமல்ல, பன்முக கலாச்சாரத்திற்கான வரலாற்றுச் சான்று.
सामने आता है।
இம்மக்களின் செயல் சிறியதாக தோன்றினாலும் அவர்கள் கூறும் செய்தி வலிமையானது. மதத்தின் பெயரால் பிரிவினை உச்சமாக இருக்கும் காலங்களிலும் மனிதநேயம் வாழும்.